வணக்கம். சூர்யா கன்ஸ்ட்ரக்ஷன், சிறந்த வடிவமைப்பு, வலுவான கட்டமைப்பு. தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சங்கரன்கோவில் மற்றும் கோவில்பட்டி பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு சிறந்த முறையில் வீடு கட்டுவதற்கு மற்றும் இன்டீரியர் ஒர்க் செய்வதற்கு தொடர்பு கொள்ளவும்.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறது மேசராசியில் பிறந்தவர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி. மேலும் ஒரு சிறிய வேண்டுகோள், எங்களுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஷேர் செய்யவும். உங்களால் ஒருவர் பயனடைந்தாலும் அது மகிழ்ச்சியான ஒன்றாகும். மேசராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தன் வீட்டில் சஞ்சரிக்கிறார். மூன்றாவது வீட்டில் ராகு, எட்டாம் வீட்டில் குரு, ஒன்பதில் சனி கேது, 10இல் சுக்கிரன், 11இல் சூரியன் சந்திரன், 12இல் புதன் ஆகியோர் சஞ்சரிக்கின்றனர். தைரியம், வீரியம், மகத்துவம் எனும் இடமான மூன்றாம் வீட்டில் ராகு வந்தது விசேஷமாகும். உங்கள் ராசிநாதன் பலம் அடைந்ததனால் மனதில் தன்னம்பிக்கையும் புத்துணர்வும் உண்டாகும். நடை உடை பாவனைகளில் கம்பீரம் உண்டாகும். துணிவும் துணிச்சலும் உண்டாகும். கேட்ட உதவிகள் தேடி வரக்கூடும். இனந்தெரியாத சந்தோஷமும் உற்சாகமும் உண்டாகும். வார்த்தைகள் குதூகலம் கொடுக்கும். பேச்சில் நயம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகமாகும். வரவு செலவுகள் மனதுக்கு திருப்தி கொடுக்கும். ஆடை ஆபரணங்கள், வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், நவீனமான சாமான்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் நிர்வாகம் குதூகலம் தரும். குடும்ப அங்கத்தினர் பரஸ்பர உதவிகள் செய்வர். இவர்களது உதவி பெருமிதம் கொடுக்கும். குடும்ப பெரியோர்கள் மகிழ்ச்சி அடைவர். கிரகலட்சுமி கவசம் செய்யும் நிலம் உண்டாகும். குடும்ப பெருமை அதிகமாகும். வருமானம் அதிகரிப்பதால் மகிழ்ச்சி உண்டாகும். போட்டி பந்தயங்கள் ஜெயம் தரும். கணிதம், எழுத்து, சாகசம் இவ்வகையிலான போட்டி பந்தயம் நம்பிக்கை தரும். மேலும் பயிற்சியாளர்கள் தரும் ஊக்கம், ஆலோசனை, பயிற்சி இவைகளுக்கு உற்சாகம் தரும். இதனால் தமது திறமை மேலோங்கும். கேடயம், விருதுகள், பட்டம் தேடி வரக்கூடும். கௌரவ பதவி, ஆலோசகர், அரசு பணிக்கு வாய்ப்புண்டு. உடன்பிறப்புகளின் ஆதரவு குறைவு. இவர்களால் சிரமம் உண்டாகலாம். மேலும் அவர்கள் சரீர உதவி, பொருள் உதவி எதிர்பார்க்கக்கூடும். கல்வியில் ஆக்கம் உண்டாகும். மேல்நிலை கல்விக்கான ஆதரவும் உதவியும் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு கல்விக்கான வாய்ப்பு கிடைக்கும். அன்னையின் வாழ்த்தும் பாசமும் கிடைக்கும். அன்னையின் உடல் நலம் நன்றாக இருக்கும்.
தாயின் உடன் பிறந்தோரால் கௌரவமும் மதிப்பும் உண்டாகும். வாகனம், வீடு, மனை வாங்கும் யோகம் உருவாகும். இவைகளினால் சமூகத்தில் அந்தஸ்து அதிகமாகும். இருப்பிடமும் மகிழ்ச்சியை கொடுக்கும். நண்பர்களின் ஆதரவும் பெரியோர்களின் வாழ்த்தும் பாராட்டும் உண்டு. சொந்தங்கள் வருகை உற்சாகம் தரும். 5 குடைய சூரியன் லாபஸ்தானம் பெற்றதால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி பரஸ்பர சந்தோஷம் கொடுக்கும். சொந்தங்கள் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன நிம்மதி அடையும். பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிள்ளைகளால் குலப்பெருமை அதிகமாகும். அவர்கள் கல்வி, வேலையில் கவனம் செலுத்துவர். தமது பணியில் பயணத்தில் ஆர்வம் தருவர். புத்திரர்கள் ஆற்றலும் வைராகியமும் பெறுவர். 6 குடைய புதன் விரயத்தில் நீச்சமடைந்ததால் கவனம் தேவை. குருவின் பார்வை புதனுக்கு உண்டாவதால் தோஷம் நீங்கி உற்சாகம் தரும். கடன்களை தவிர்ப்பது நன்று. கடன் தொல்லை குறையும் வழி உண்டாகும். வீடு அடமானம், வண்டி வாகனம் கடனில் கவனம் தேவை. தோல் நோய், உடல் ஒவ்வாமை அவதி தரக்கூடும். பாத நோயும் உண்டாக வாய்ப்புண்டு. வழக்குகள் பிரச்சனைகளில் சாதுரியம் தேவை. வழக்குகளில் தீர்வாகும் நிலையில் இடைஞ்சல்கள் வரக்கூடும். விவேகமும் தேவை. வாழ்க்கை பயணம் நிம்மதி கொடுக்கும். இல்லற வாழ்க்கையில் குதூகலம் உண்டாகும். 7 குடைய சுக்கிரன் 10இல் நட்பு பெறுவதால் தம்பதிகளுக்கிடையே அன்பு உண்டாகும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியடையும். குடும்ப நிர்வாகம் மனநிறைவை தரும். கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில், கான்ட்ராக்ட் இத்துறையில் ஈடுபடலாம். மேலும் இத்துறைகளில் கணிசமான முன்னேற்றம் உண்டாகும். வாகன பயணம் பொறுமை தேவை. நிதானமும் பொறுமையும் வாகன பயணத்தை இனிமையாக்கும். வண்டிகளை இயக்கும் போது கவனம் தேவை. வீடு மனை நிர்மாணிக்கும் போது ஆலோசனை பெறலாம். அவசரப்பட்டு காரியத்தில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. குரு 8இல் இருப்பதால் எக்காரியமும் யோசித்து செய்யலாம். தந்தையின் உடல் நலம் பேணல் வேண்டும். தந்தையின் வாழ்த்தும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையின் நலத்தில் கவனம் தேவை. குலதெய்வ விசேஷ பூஜை மனதுக்கு நிம்மதியும் குடும்ப சுபிக்ஷமும் தரும். குலப்பெரியோர்கள் துணையும் கிடைக்கும். கலந்தாய்வில் முன்னிலை உண்டாகும். வேலைவாய்ப்பில் யோகம் உண்டாகும். அரசு பணி தேர்வு, தனியார் துறையில் முக்கிய பதவிகள் வாய்ப்புண்டு. 2 7 குடையவன் சுக்கிரன் 10இல் இருப்பதாலும் 10 குடையவன் சனி 9இல் இருப்பதாலும் வங்கி, நிதி, வருமானம், கலால், இசை, கலை இத்துறைகளில் முன்னேற்றம் உண்டு. தொழிலில் அபாரமான முன்னேற்றம் உண்டாகும். இதுவரையில் இருந்து வந்த போட்டிகள் பொறாமைகள் நீங்கி மனம் உற்சாகமடையும். பணியில் பணிசுமை குறையும். வேலையில் மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். விருப்பப்பட்ட பணி இடமாறுதல் உண்டாகக்கூடும். ஒப்பந்தங்கள் மனநிறைவை கொடுக்கும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்த இடைஞ்சல்கள் நீங்கி செயலாக்கம் அடையும். ஈடுபடும் காரியம் அனுகூலமாகும். எதிர்பார்க்கும் இனங்கள் ஆதரவு பெருகும்.
எதிர்பார்த்த விஷயங்களில் ஆர்வம் கிடைக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி உண்டாகும். 4, 5 கூடியவன் சந்திரன். சூரியன் 11இல் லாபஸ்தானம் அடைந்துள்ளார். இதனால் வீடும் மனையும் அபரிதமான லாபம் தரும். வாகனம் யோகமும் உண்டு. தொழிலில் அபரிதமான லாபம் உண்டு. உத்தியோகம் அதிகாரம் கொடுக்கும். முதலீடுகளில் ஆதாயம் பெருகும். பங்குகள் லாபம் ஈட்டும். வழக்குகளில் சாதகமாகும் நிலை உருவாகும். போட்டி பந்தயங்களில் பரிசும் உண்டு. சகோதரர்கள் உதவி கரம் நீட்டுவர். 12இல் உள்ள புதனை குரு பார்வை இருப்பதால் பட்டய கணக்கு எழுத்துத்துறையில் செலவுகள் உண்டாகி நீங்கும். ஆலய திருப்பணி, உலாவரப்பணி, சமுதாய பணி, சுப செலவுகள் உண்டாகலாம். முக்கிய பிரமுகர்களின் ஆசி கிடைக்கும். தொழிலாளர்கள் முன்னிலை பெறுவர். மாணவர்கள் ஊக்கம் அடைவர். அரசியல்வாதிகள் ஆதாயம் அடைவர். பெண்கள் சுபிட்சம் பெறுவர். பரிகாரம்: முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்லது. திருமுருகாற்றுப்படை பாராயணம் செய்தல் மகிழ்ச்சியை அளிக்கும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.